Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. காலையில் விநாயகர் அழகாக வரவேற்று பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மாலையிலே வந்து அவரை வந்து கரைச்சிட்டேங்க. அன்னைக்கே எடுத்துட்டேன். விநாயகரை வழிபாடு செஞ்சால் 3 நாள், 5 நாள், 9 நாள் இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வைக்கணும். இல்லைன்னா அன்னைக்கே கூட எடுத்துடலாங்க. நமக்கு சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து 3 நாள் வேறு யாரும் வழிபட முடியாது. எனக்கு தனியாக பூஜை அறையும் இல்லை, நான் கிச்சனில் தான் வச்சுருக்கிறேன் அப்படின்றதுனால அன்றைக்கே விநாயகரை எடுத்து நான் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் பஞ்சமி திதியும் வந்து 3:39க்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. வராகி அன்னை வழிபாடும் நான் அன்னைக்கு சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு மேலே நான் இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இப்போ வந்து வராகி அன்னைக்கு அபிஷேகம்லாம் நிறைய வீடியோஸ்லாம் நான் காமிச்சிட்டேன் அப்படின்றதுனால அபிஷேகம்லாம் எதுவும் காட்டலைங்க. அழகாக அன்னைக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பூ அப்படின்னா செவ்வரளி பூக்கள் ரொம்ப பிடிச்சது. மல்லிப்பூ, வாசனை பூவில் வந்து மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும். எனக்கு இன்றைக்கி செவ்வரளி கிடச்சதுன்றதுனால அழகாக செவ்வரளி பூக்குனால அலங்காரம் பண்ணி வச்சுருக்குறேங்க. பஞ்சமி அப்படின்னாலே 5 முக தீபம் தான். தனித்தனியாக 5 அகல் விளக்கு வச்சு ஏற்றலாம், இல்லை ஒரே விளக்கு 5 முக தீபமும் ஏற்றலாங்க. ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து அழகாக அந்த செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு 5 முக தீபம் ஏற்றி வச்சுருக்குறேங்க. எப்பவும் போல தாங்க. வளர்பிறை பஞ்சமி அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படணும். நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இல்லை வந்து கார் வாங்கணும், இந்த மாதிரி என்னென்ன தேவைகள் இருக்கும் அது வேணும் அப்படின்னு நம்ம கேட்கணுங்க. நம்மளுடைய கடன் தீரணும், பண கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வைக்கக்கூடாதுங்க. நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கணும். அதுவே தேய்பிறை பஞ்சமி அப்படின்னா நம்மளுடைய கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணுங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு 5 வந்து சிவப்பு கலர் திரி, சிவப்பு வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால் சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. குழந்தை உள்ளம் கொண்ட வராகி தாயை வளர்பிறை பஞ்சமி திதியில் மனசார நினச்சி வழிபாடு செஞ்சாலே போதுங்க. நாம் நினச்சது நினச்சபடியே நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. அதுவும் விநாயகர் சதுர்த்தியில் 3:39க்கு பஞ்சமி திதி ஸ்டார்ட் ஆகி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 5:15 வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே வந்து வராகி வழிபாடு அப்படின்னாலே மாலை நேர வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்படி முடியாதவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில், ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை 5:15 மணிக்கு முன்னாடி ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி ரொம்ப எளிமையாக தான், நம்ம ஆல்ரெடி நம்ம பூஜை அறையெல்லாம் ரொம்ப சுத்தமாக தான் இருக்கும். விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுனால காலையிலே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து வராகி அன்னைக்கு அபிஷேகம் மட்டும் பண்ணிவிட்டு 5 முக தீபம் ஏற்றிட்டு 2 குத்து விளக்கு, பழங்கள், அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் வச்சுருக்குறேங்க. இதுதான் நெய்வேத்தியமாக வச்சுட்டு வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள் என்னென்ன தெரியுதோ, காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், இந்த மாதிரி என்னென்ன தெரியுதோ அதெல்லாமே சொல்லலாங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாதவங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம சொன்னாலே வராகி அன்னையோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. வராகியோட அருளை பெறணும் அப்படின்னா அவங்களோட சிலை இருக்கணும், இல்லை படம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாதுங்க. சில பேர் வீட்டில் வந்து வராகி தாயை உருவ வழிபாடோ செய்யவோ அப்படி இல்லைன்னா சிலை வழிபாடு செய்யவோ அனுமதி தர மாட்டாங்க. ஏன்னா ஒரு விதமான பயம், வராகி அன்னை வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னாக்கா நமக்கு கெட்டது தான் நடக்கும். சமீபத்தில் நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேங்க. வராகி அன்னை வந்து பால் அருந்துற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய கமெண்ட்ஸு, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஒரு 90% வந்தால் ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஒரு 10% வருதுங்க. இது உண்மையா, இது வந்து ஏமாத்துறதா, இல்லை உண்மையிலே இந்த மாதிரி பண்ணுமா? இன்னொரு சிலர் வந்து ரொம்ப மோசமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வராகியா, மலம் சாப்பிட்ற வராகியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. நான் அந்த எனக்கு அட்டாச் பண்ண கூட எனக்கு பிடிக்கல அந்த கமெண்ட்டை வந்து. மலம் சாப்பிட்ற வராகியா, இவெல்லாம் ஒரு ஆளா, இதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடுறீங்களா, இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் வீடியோ கமெண்ட் போட்டிருந்தாங்க. படிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. அது வராகி அன்னை யாருன்னு தெரியலன்னா கூட சரி, அவங்கள ஒரு தெய்வமாக வழிபடுறாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் போடுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. அவங்க அறியாமையினால சொல்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ யாருன்னு தெரியாத ஒருத்தவங்களை பற்றி நம்ம எப்படி ஒரு தப்பாக ஒரு கமெண்ட் பண்ண முடியும்? அது அவங்களுடைய கர்மாங்க. இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா நல்லதனமாக சொல்கிறதும் கெட்டதனமாக சொல்கிறதும் நம்மளுடைய கர்மா தான் நான் நினைக்கிறேன். நான் அந்த வகையில் தப்பாக போட்ட கமெண்ட் போட்ட அவங்களுக்கு என்னன்னு தெரியாமல் போட்டிருக்கலாம். அவங்களுக்கும் வராகியனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கட்டும். அவங்களுடைய தப்பை அவங்க திருத்திக்கிற மாதிரி வராகி அன்னை அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்த செய்வாங்க அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இப்போ வந்து தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் இதெல்லாம் எனக்கு மனப்பாடமாக தெரியுங்க. அதெல்லாம் சொல்லிட்டு வராகி அன்னைக்கு 108 போற்றிகள் சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு நாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம், இது மந்திரம்னு கூட சொல்ல முடியாதுங்க, ஒரு காப்பு மாதிரி நம்மளை வந்து ஒரு காக்கிற ஒரு வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். அந்த வார்த்தை என்னன்னா, ஓம் வஜ்ரகோஷம் வாராகி தாயே போற்றி, ஓம் வஜ்ரகோஷம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. வஜ்ரகோஷம் அப்படின்றது வராகி தாயோட சிம்ம வாகனத்தோட பேருங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லலாங்க, தப்பு கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களை கலங்கடிக்கக்கூடிய கஷ்டத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த கஷ்டம் தீரணும் அப்படின்ற பிரார்த்தனையை வைக்கணுங்க. அதே போல் எதிரி தொல்லையால் அவதிப்படுறவங்க, கோர்ட்டு கேஸு வழக்குகளில் சிக்கி இருக்கிறவங்க, கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, இப்படின்னு எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. பிரச்சனையிலிருந்து விடுபட நல்லதொரு தீர்வு சீக்கிரத்தில் கிடைக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இதை வந்து வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு தான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப பயந்துட்டீங்க, அந்த இடத்துல மனசில் துணிச்சல் வரணும் அப்படின்னா வஜ்ரகோஷம் அப்படின்ற வார்த்தையை மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லும்போது எதிர்பாராத துணிச்சல், சிங்கத்தோட பலம் உங்களுக்குள்ளே வந்துடுங்க. அதுக்கு பேர் தாங்க இந்த வஜ்ரகோஷம் அப்படின்றது. ஏதாவது ஒரு நல்ல விஷயமா போகிறீங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை தீர்க்க போகிறீங்க அப்படின்னா மனசுக்குள்ளே வஜ்ரகோஷம் அப்படின்னு ஒரு 5 தரம் சொல்லிட்டு வராகி அன்னையை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து போயிட்டு அந்த அந்த ஒரு விஷயத்தில் போயிட்டு நீங்கள் கலந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருந்தாலும் அந்த பயம் தெளிஞ்சு நல்லதொரு தெளிவு கிடைக்குங்க. இந்த வஜ்ர கோஷத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. இது வந்து வராகி அன்னைக்கு தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இந்த வஜ்ரகோஷம் அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வஜ்ரகோஷம் என்ன அப்படின்னு சொல்லி. இன்றைய தினம் பஞ்சமி திதியில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றலைன்னா கூட பரவாயில்லைங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து வராகி தாயே ஒரு முறை மனசில் நினச்சிக்கிட்டு வஜ்ரகோஷம் ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக வராகி அன்னையோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. வராகி அன்னை உங்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திர வார்த்தை தாங்க இது. வாராகி தாயின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க எளிமையான இந்த மந்திர வார்த்தையை சொல்லி நல்லா பலன் அடையலாங்க. இன்னைக்கு வந்து என்னுடைய பூஜை வராகி அன்னையோட வழிபாடு வளர்பிறை பஞ்சமியில் ரொம்ப எளிமையாக சனிக்கிழமை சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு மேலே நான் ஆரம்பித்து முடிச்சிட்டேங்க. எப்பவுமே வராகி அன்னை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலே ஆரம்பித்து 9 மணிக்குள்ளே முடிச்சிடுங்க. ஏன்னா வராகி அன்னையை நம்ம வந்து ஒரு சாத்வீகமான தெய்வமாக, ஒரு மகாலட்சுமி தாயாராக நினச்சி தான் வழிபாடு செய்கிறோம். அதனால் 9 மணிக்குள்ளே முடிச்சிருது நல்லதுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை மாலையில் 6 மணிக்கு மேலே என்னோட வழிபாடை நான் முடிச்சிட்டேங்க. மறுநாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் வழிபாடு செஞ்சுப்பேங்க. ஏன்னா 2 நேரத்துலையும் பஞ்சமி திதி இருக்குது அப்படின்றதுனால நான் வழிபாடு செஞ்சுப்பேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.